Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 10வது அதிகாரம் 31வது வசனத்துல இப்படியாய் சொல்லுகிறது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ பல நாள் வேண்டிக் கொண்டல்ல, ஆண்டவர் எனக்கு இதை நீங்க செய்யணும்னு சொல்லி என் சமூகத்துல என்னை விண்ணப்பித்த எல்லா காரியத்தையும் நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போவாதீங்க. உங்களுடைய பல நாள் ஏக்கங்களுக்கு, பல நாள் விண்ணப்பத்திற்கு, பல நாள் ஜெபத்திற்கு, எதிர்பார்ப்புக்கு என் தேவன் ஒரு பதிலை வைத்திருக்கிறார். என்ன பதில்? உன் ஜெபத்தை நான் கேட்டிருக்கிறேன், அவைகளை நான் சித்திக்க செய்வேன், அவைகளை அப்படியே நான் வாய்க்க செய்வேன் என்று சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார். ஆகவே நீங்க சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை, உங்களுடைய விண்ணப்பத்தை, உங்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு இருக்கிறார். எந்த இடத்துல ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும், எந்த பகுதியில என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி எதையெல்லாம் நீங்க கேட்டிருந்தீங்களோ ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எதையெல்லாம் நீங்க எங்க வாழ்க்கையில செய்யணும், எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யணும்னு சொல்லி எந்தெந்த இடத்துல எந்தெந்த பகுதியில் ஆண்டவர் செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் அந்த விண்ணப்பங்களை நீங்க கொண்டு வந்தீங்களோ ஆண்டவர் அத்தனை ஜெபத்தையும் கேட்டிருக்கிறார். அல்லேலூயா. அது சீக்கிரத்துல ஆண்டவர் உங்கள் கண்கள் கண்டு சாட்சி கொடுக்கும்படியாக என் தேவன் மகிமையாய் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆமா, எதையெல்லாம் நீங்க உயர்வு வரணும்னு சொல்லி, எந்த பகுதியெல்லாம் ஆண்டவர் எங்களை உயர்த்தணும்னு சொல்லி, ஒருவேளை உங்க சுகத்துக்காக ஜெபம் பண்ணியிருக்கலாம், உங்களுடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணியிருக்கலாம், சிலர் வீட்டுக்காக ஜெபம் பண்ணியிருக்கலாம், சிலர் நிரந்தரமான ஒரு வேலை எனக்கு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கலாம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாருங்க. சீக்கிரம் அதனுடைய பதிலை, அதனுடைய ஆசீர்வாதமான செய்தியை நீங்க கேட்பீங்க. கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை அப்படியாய் விசுவாசிங்க. கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி அறிக்கையிடுங்க. நிச்சயம் அதனுடைய சாட்சிகள் உங்கள் மத்தியில் வெளிப்படும். இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை ஆசீர்வதிக்கும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.